ஸ்வீட் ரெடி பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம். இது என்ன ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்களேன் பார்க்கலாம். முடிஞ்சவங்க க கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு. Hello friends, welcome to my channel creative idea. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுப்பே இல்லாமல் சட்டுன்னு ஒரு ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட்டு நீங்கள் கேட்பாங்க, நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது கடையிலேயே கடையிலையா வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப்பில் நான் பொரி எடுத்திருக்கேன். நல்ல பஃப்டு ரைஸ் ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இன்றைக்கி வந்து நான் கலருக்காக கலர் பொடி எடுத்திருக்கேன். பத்து முந்திரி, பீனட்ஸ், இது போதுங்க. ஈஸியாக அந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். கூட வந்து ஸ்வீட்டுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிடலாம். வாங்க அடுத்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரித்து வச்சுக்கிறணும். நான் ஒவ்வொன்றா செஞ்சுட்டு காமிக்கிறேன். சுகர் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கப் ஒரு கப் பஃப் ரைஸ் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிறலாம். இல்லை நீங்கள் சுகர் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாகவும் எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு பொரியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பவுல் போட்டு கூட ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கலாம். நல்லா வாசனைக்காக நல்லாயிருக்கும். இதில் முக்கால் கப் அளவுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். சுகரும் பஃப்டு ரைஸும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் பீனட்டும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இதுவாக அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இது கூட நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பீனட்ஸ்லேயே ஆல்ரெடி அது வந்து நம்ம அரைக்கும்போது அதுலேயே அந்த ஆயில் பதம் இருக்கும். ஸோ நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டு பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிடலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா கிளறிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி, ரொம்ப மில்க் தேவையே இருக்காது. மிஞ்சி போனால் டூ ஸ்பூன் த்ரீ ஸ்பூன் அவ்வளோதான் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா நீத்து போயிடும், அந்த பதம் கிடைக்காது நமக்கு. சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு வேணும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது கூட இன்னும் நீங்கள் நட்ஸு வந்து என்ன வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். பாதாம் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். திரும்ப திரும்ப கேட்பாங்க, அம்மா எனக்கு திரும்ப அந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்கம்மா, அம்மா எனக்கு திரும்ப அந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்பாங்க. நம்ம கடையில் போய் ஸ்வீட் வாங்கி அது சாப்பிட்றதுக்கு வீட்லேயே நம்மளே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பதத்துக்கு நான் இப்போ இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு பார்ட்டு பிரித்து வச்சுருந்தேன்ல, ஒரு பார்ட்டில் வந்து ரெட் கலர் இன்னைக்கு ஆட் பண்ணுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நீங்கள் கடையில் விற்கிற இந்த கலர்ஸை விட நீங்கள் வீட்டிலே கலர்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பீட்ரூட் சாறு, கேரட் சாறு, இந்த மாதிரி அந்த சாறு வச்சும் நம்ம இது பண்ணிக்கிறலாம். அந்த உருண்டையை வந்து நல்லா அந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பரத்தி எடுத்துக்கிடலாம். ரொம்ப தின்னாவும் வேண்டாம், ரொம்ப திக்காவும் வேண்டாம். நெக்ஸ்ட்டு இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு இதே மாதிரி இந்த பாலையும் இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் இது அழகான நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரோல் தயார். கெஸ்ட்டு வந்தாலும் நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். நிமிஷத்தில் தயார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நம் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை எங்களை மாதிரி வீடியோஸ் போடுறவங்களுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுறதே வந்து comment and like, share, subscribe பண்ணுறது தான் எங்களுக்கு ஒரு என் என்கரேஜேவும். Thank you for வாட்சிங்.